ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வருகிற ஆகஸ்ட் மாதம், அதாவது 8/8/2025 ஆடி மாதம் 23ஆம் தேதி வருகிற வரலட்சுமி விரதம் எப்படி எளிமையாக கலசம் வைத்து வழிபடலாம் என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். முதலில் நாம் வெள்ளி, பித்தளை அல்லது செம்பு சொம்பில் நாம் ஃபஸ்ட்டு கலசம் வைக்க எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் நாம் கீழே கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாம் ஒரு மஞ்சள் துணியோ அல்லது பச்சை துணியோ வைத்து அதற்கு மேல் செம்பை வைத்து அதற்கு மேல் ஒரு தட்டோ அல்லது வாழை இலையோ பரத்தி வைத்துவிட்டு அதற்கு மேல் நாம் அரிசியை வைக்க வேண்டும். அதாவது பச்சரிசியை பரத்தி வைத்துவிட்டு பிறகு நாம் அந்த கலச சொம்பை அந்த தட்டில் வைத்துவிட்டு அதில் அரிசியோ அல்லது தண்ணீரோ அதில் சேர்த்து வைத்துவிட்டு ஒரு முக்கால் பாகம் நாம் சேர்க்க வேண்டும். பிறகு நாம் வாசனை பொருட்களை அதில் சேர்க்க வேண்டும். நமக்கு எது கிடைக்கிறதோ, அதாவது பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் காசு இருந்தால் காசு, எலுமிச்சை பழம், துளசி, அது மாதிரி நாம் வாசனை பொருட்களை அதில் நாம் சேர்த்து வைத்துவிட்டு பிறகு நாம் கலசம் வைக்க அந்த தட்டிலும் நாம் பச்சரிசியை பரத்திட்டு அதுக்கு மேலே சொம்பை வைத்துட்டு நாம் தேங்காயம் வைத்துட்டு பிறகு நாம் அலங்காரம் செய்து வைக்கலாம். அந்த சொம்பில் அம்பாளை ஆவாகனம் செய்து நாம் முதல் நாளே கூட நாம் அம்பாளை வீட்டிற்கு அழைக்கலாம். அல்லது என்றைக்கு வரலட்சுமி விரதம் வருதோ அன்றைக்கு கூட நாம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நாம் அம்பாளை வீட்டுக்கு அழைக்கலாம். அம்பாளை அருளி செய்த இந்த வரலட்சுமி விரதத்தை நாமும் கடைபிடித்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் கூட எல்லா சுபிஷங்களும் நடக்கும். காலையில் கூட நாம் வழிபடலாம். காலையிலையும் நல்ல நேரம் இருக்கிறது. அதாவது காலையில் 9 மணிலேருந்து 10:15 வரைக்கும் இருக்கிறது. ஆனால் நம்ம நெய்வேத்தியம்லாம் செய்யணும்ல, அதனால் நான் எப்போவுமே மாலையில் தான் வழிபடுவேன். மாலை 6 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே நாம் அம்பாளை வழிபடலாம். நம்மால் எது முடிகிறதோ நெய்வேத்தியமாக செய்து வைக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் வெல்லத்தாலான, அதாவது சூரியன் அதிரசம் அந்த மாதிரி செய்து வைக்கலாம். அப்புறம் பொங்கல், பாயசம், வடை அது மாதிரி நாம் செய்து வைக்கலாம். அதே மாதிரி அம்பாளுடைய போற்றி சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை துதித்து அதுக்கு பிறகு நம்ம குலதெய்வத்தை வழிபட்டு பிறகு நாம் அம்பாளை வழிபட வேண்டும். நாம் மிக எளிமையாக செய்யலாம் இந்த பூஜையை. ஒரு சொம்பை வைத்து அதில் அரிசியோ இல்லை தண்ணீரோ நிரப்பி மாயிலையை வைத்து ஒரு 5 இலை வைக்கணும். அதுக்கப்புறம் நாம் தேங்காயை வைத்து மஞ்சள் சந்தனம் போட்டுட்டு பூக்களால் அலங்காரம் செய்து சிறிய நெய்வேத்தியம் செய்து அல்லது பால் பழங்களை வைத்து நாம் எளிமையாக கூட இந்த பூஜையை செய்து முடிக்கலாம்.